தேசிய விபத்து தடுப்பு வாரம் இன்று ஆரம்பம். வருடத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் நாற்பத்தையாயிரம் உயிரிழப்புகள், விபத்துகளால் பன்னிரெண்டாயிரம் பேர் மரணம், சுகாதார அமைச்சு தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்று காணலாம். දෙදාස් විසිපහ වසරේ ජනවරි පළමුවෙනිදා සිට දෙදාස් විසිපහ ජූලි පළමුවෙනිදා වන තෙක් මාර්ග රියා අනතුරු එක්දාස් දෙසිය පනස් හයකින් එක්දාස් තුන්සිය තිස් දෙකක් මියගින් என்பதாக இன்றைய அத பத்திரிகை தொடர்பான செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். நாட்டில் ஆண்டுதோறும் இடம்பெறும் சுமார் ஒரு லட்சத்து நாற்பத்தையாயிரம் உயிரிழப்புகளில் பன்னிரெண்டாயிரம் பேர் வரை விபத்துகளால் மரணமடைவதாக சுகாதார அமைச்சு தெரிவிக்கிறது. அதன்படி ஒவ்வொரு மாதமும் சுமார் ஆயிரம் பேர் இவ்வாறு உயிரிழப்பதாகவும் ஒவ்வொரு மூன்று மணி நேரத்துக்கும் குறைந்தது நான்கு பேர் விபத்துகளில் மரணிப்பதாகவும் அந்த அமைச்சு தெரிவிக்கிறது. தேசிய விபத்து தடுப்பு வாரம் இன்று ஏழாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை செயல்படுத்தப்படவிருக்கிறது. ஏழாம் தேதி வீதி விபத்து தடுப்பு நாளாகவும் ஜூலை எட்டாம் தேதி பணியிட விபத்து தடுப்பு நாளாகவும் இவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருப்பொருளின் கீழ் இந்த விடயங்கள் முன்னெடுக்கப்படவிருக்கிறது என்பதும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம். எனவே அதன் அடிப்படையில் தான் இப்போது இந்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த எட்டாம் தேதி பணியிட விபத்து தடுப்பு வாரம் நாள், அதே போல ஒன்பதாம் தேதியானது வீடு மற்றும் முதியோர் இல்ல விபத்து தடுப்பு நாளாகவும், ஜூலை பத்தாம் தேதி நீரில் மூழ்கும் விபத்துக்களை தடுக்கும் நாளாகவும், ஜூலை பதினோராம் தேதி பள்ளிகள், முன்பள்ளிகள் மற்றும் பகல் நேர பராமரிப்பு மையங்களில் விபத்துக்களை தடுப்பதற்கான நாளாகவும் சுகாதார அமைச்சினால் இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் அவர்களுடைய தொடர்பான விடயங்களை விழிப்புணர்வுக்கு உட்படுத்துகின்ற விடயங்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் மேற்கொள்வதற்கான நாளாக இருக்கிறது. எனவே இந்த தற்போது பார்த்திருந்தோம் ஒரு மூன்று சிறுமிகள் வாகரை பகுதியில் நீரில் மூழ்கி பலியான சம்பவத்தை பார்த்திருந்தோம், சிறுவர்கள் உட்படாக. எனவே அவர்கள் இந்த அங்கிருக்கின்ற ஒரு மீன் வாடிக்கருகில் விளையாடி கொண்டிருந்த போது அங்கிருந்த குளத்திற்குள் மூழ்கி விழுந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் தொடர்பான பாதுகாப்பு, அதே போல நீங்கள் வீதியில் பயணிக்கின்ற போது வாகன சாரதிகளுக்கு இருக்கின்ற பொறுப்பு, அதே போல பாதசாரிகளுக்கு இருக்கின்ற பொறுப்பு உள்ளிட்ட விடயங்கள், பயணிக்கின்ற போது அல்லது சாரதியாக நீங்கள் வாகனத்தில் பயணிக்கின்ற போது உங்களுக்கு இருக்கின்ற அந்த உடல் ரீதியான தகமை, அதே போல உங்களுக்கு இருக்கின்ற பொறுப்பு, உங்களை நம்பி பின்னால் வருகின்றவர்களை பாதுகாக்கின்ற பொறுப்பு என பல விடயங்களை முன்னிலைப்படுத்தி இந்த விபத்துகள் தொடர்பான விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இதற்காகத்தான் itn take care என்ற வேலை திட்டத்தை ஆரம்பித்து முன்னெடுத்து செல்கிறது, விபத்துகள் தொடர்பான விடயங்களை தடுப்பதற்கான விடயங்கள். எனவே இந்த வேலை திட்டங்களை இந்த வேலை திட்டங்களை அடிப்படையாக வைத்தான் அதை முன்னெடுக்கிறோம். எனவே அதே போன்று இந்த தேசிய விபத்து ஒழிப்பு வாரமும் இந்த ஏழாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரையான காலப்பகுதி முன்னெடுக்கப்படுகிறது. இதனோடு இணைந்து itn உங்களுக்காக டேக் கேர் வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. எனவே விபத்துகளை தவிர்த்து இந்த வீதியை ஒரு பாதுகாப்பான இடமாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சியை நாங்களும் மேற்கொள்கிறோம். எனவே அதற்கு பொதுமக்களும் அதே போல சாரதிகளும் மிக ஒத்துழைப்புடன் செயற்பட வேண்டிய ஒரு காலம் இருக்கிறது. எனவே அது குறித்து நாங்கள் மிகுந்த கவனம் செலுத்துவோம் என்ற விடயத்தையும் ஞாபகப்படுத்தி.